வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் தக்காளி எப்படி சுட்டு பிசையலான்னு பார்க்கலாங்க. நிறைய விதமான குழம்பு பார்த்துருக்கோம். இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்குனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மிளகா போடாமல் கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த தக்காளியே எடுத்துக்கலாங்க. முதல்லலாம் நாட்டு தக்காளி வரும், அதை லேசாக சுடும்போதே நல்லா சுடு நல்லா சுட்டுரும். இப்போ வர்ற தக்காளி அவ்வளோக்கா சுட மாட்ட முடியலைங்க, கொஞ்சம் உள்ளே இதாக இருக்குது, நறு நறுன்னு இருக்குது. அதனால் நல்லா கையில் அமுத்தி பார்த்து நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாங்க. நாங்கள் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து இப்படி க தக்காளிக்கு விளக்கெண்ணெய் தடவிக்குவோங்க. விளக்கெண்ணெய் தடவி சுட்டு பழக்கம், சுட்டு தான் பழக்கம். நீங்கள் வீட்டில் குக்கிங்க்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே போட்டுக்கலாங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் தடவிக்கலாம். தடவிட்டு இந்த மாதிரி ஒரு வலை ஒன்று வச்சுக்குங்க. இல்லை நம்ம மைகோதி குச்சி இருக்குது இல்லைங்களா, அதில் கூட தக்காளி அப்படியே குத்தி சுட்டுக்கலாங்க. நீங்கள் பெரிய வலையாக இருந்ததுன்னா கூட வச்சு எவ்வளோ தக்காளி வைக்கிறீங்களோ எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அடுப்பை ஃபுல்லாக வச்சு விட்டிங்கன்னா நல்லா வெந்துருங்க. இது கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சு தாங்க சுடணும். பழைய தக்காளினா டக்குன்னு சுட்டுரும். இந்த தக்காளி கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் நல்லா கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சு சுட்டுக்கலாங்க. எதுவும் ஆகாது. மேல் தோல் மட்டும்தான் இந்த மாதிரி கருகி போகும். உள்ள தக்காளியெல்லாம் எதுவும் ஆகாதுங்க. நல்லா தைரியமாக சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா கனிஞ்ச தக்காளியை பார்த்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கையில் அமுக்கும் போது அமுக்கப்படுற மாதிரி கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கலாங்க. கெட்டு போன தக்காளி எது இருக்கும் போது பார்த்துட்டு எடுத்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. எல்லா தக்காளியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துருங்க. சின்ன குழந்தைங்க இப்போ புதுசாக சமைக்க ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. கையை எது சுட்டுக்காதீங்க. ஒரு பெரிய நல்லா பெரிய வளர்த்தி கரண்டியாக வச்சுக்கிட்டு அதில் பரட்டி விடுங்க. இந்த மாதிரி சின்ன கத்தியெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தெரியாமல் கைகி பட்டுரும். அப்புறம் மறுபடியும் வேறு சமையல் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நல்லா வளர்த்தியான இதாக வச்சு கொஞ்சம் பொறுமையாக கூட, இல்லைன்னா கையில் ஒரு இடுக்கி மாதிரி வச்சுக்கிட்டு அதில் கூட திருப்பி விடலாங்க. அவ்வளோதான், நான் எல்லா தக்காளியும் சுட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள், கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கிறேன். அப்போல்லாம் சாப்பாடு அடுப்பில் வச்சுருவாங்கங்க. கீழே நெருப்பு இருக்கும், அதில் எல்லா தக்காளியும் சுட்டு எடுத்துக்குவாங்க. சாப்பாடும் வெந்துடும், நம்ம தக்காளியும் சுட்டு எடுத்துக்குவாங்கங்க. இப்போ நம்ம சாப்பாடு தனியாக வச்சுட்டு தக்காளியை தனியாக தாங்க சுட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி மாற்றி விட்டு எல்லாத்தையும் சுட்டு எடுத்து தக்காளியை தனியாக வச்சிடலாங்க.
நல்லா பாருங்கள் எவ்வளோ தூரம் கருகி இருக்குதுன்னு. ஆனால் உங்களுக்கு தக்காளி எடுக்கும்போது காட்டுறேன் பாருங்கள், தக்காளி உள்ளே எதுவுமே ஆயிருக்காது, நல்லாயிருக்கும். மேலே தோல் மட்டும்தாங்க கருகி இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கருக வச்சிங்கனாலும் அந்த மேல் தோல் மட்டும்தாங்க கருகும், உள்ளே எதுவுமே ஆகாது. தைரியமாக சுடலாம். இதே மாதிரி நீங்கள் எடுத்த தக்காளி எல்லாத்தையும் சுட்டுக்குங்க. எவ்வளோ தக்காளி உங்களுக்கு வேணுமோ அது எல்லாத்தையும் சுட்டுக்குங்க. நான் பாருங்கள் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் விடுறேங்க. நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதை விட்டுக்கலாங்க. நான் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. நான் எல்லா சமையலுக்கும் சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் என்ன வெங்காயம் பயன்படுத்துகிறீங்களோ பெருசு கூட போட்டுக்கலாங்க. நம்ம பக்கமெல்லாம் கொஞ்சம் சென் பெரிய வெங்காயம்னா இனிச்சாப்பில் இருக்குதுன்னா ஆரம்பத்துலேருந்து பெ சின்ன வெங்காயமே பழகிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. சமையலுக்கு எப்போவுமே கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவாங்க கடலைப்பருப்பு சும்மா ரெண்டாவது இதில் ரெண்டு அதில் ரெண்டாவது போடணும் கடுகு கூட அப்படின்னு சொல்லிட்டு அது சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் வேணுங்கிறவங்க பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. ஒன்று பச்சை மிளகாய் போடுங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகாய் போடுங்க. கருவேப்பிலை போட்டு வணக்கி விட்டுட்டு நான் வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கிறேங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்த்துறேன். உங்கள்கிட்ட என்ன வெங்காயம் இருக்கோ அது சேர்த்துக்கலாங்க. இது கூடயே ஒரு நாலு பல் பூண்டும் நான் அரிஞ்சு போட்டுக்கிறேங்க. நான் எல்லாத்த சமையல்லையும் கொஞ்சம் பூண்டும் பெருங்காயமும் சேர்த்துவேங்க. பூண்டும் பெருங்காயமும் பிடிக்காதவங்க விட்டுறலாங்க. வயிற்றுல ஏதாவது கேஸ் சேரும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துலேயும் பெருங்காயம் நான் சேர்த்துவேன். அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு பிடிக்காதவங்க விட்டுறலாங்க. இதுக்கு அவசியமாக பூண்டும் பெருங்காயமும் சேர்த்தியே ஆகணும் அப்படின்லாம் இல்லைங்க. வெங்காயம் மட்டும் தாளிச்சு விட்டாவே போதும். நம்ம வெங்காயம் நல்லா வணங்கட்டும்னு சொல்லிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ தக்காளி பாருங்கள் எப்படி தோல் ஊறி முச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தோம்னா அழகாக நல்லா வெந்து தக்காளி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி நல்லா எடுக்கும் போதே அப்படியே சுலபமாக வந்துடுங்க தோல். பாருங்கள் எவ்வளோ சுலபமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தக்காளி மட்டும் பொறுமையாக வே சுட்டு எடுத்துக்கணுங்க. இது கொஞ்சம் கேஸில் நேரம் ஆகுந்தாங்க, கொஞ்சம் கேஸ் வேஸ்ட் ஆகிற மாதிரியும் தெரியும். ஆனால் இந்த குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம எல்லா தக்காளியும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. லேசாக ஒன்று ரெண்டு கருப்பு இருந்தால் பரவாயில்ல. அது இந்த க இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம கையை கழுவிக்கிட்டு மறுபடியும் ஒரு தடவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளியை கழுவிட்டு தொடச்சிட்டு தாங்க போட்டிருக்கோம். தொடச்சிட்டு தான் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். அதனால் ஒன்றும் பயப்படாமல் செய்யலாம். பாருங்கள், அந்த தக்காளியோட முனையை நான் அரிஞ்சுக்கிறேன். நான் எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலும் தக்காளி செய்யக்கி இந்த மாதிரி எடுத்துருவேங்க. நீங்கள் எடுக்கிறதுனா உங்களை நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னா எடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாங்க. பாருங்கள், நான் எல்லா தக்காளிக்கும் அந்த மாதிரி எடுத்துடுறேன் தோலை. அது கூடவே பின்னாடி ஏதாவது கருப்பு வராத ஒட்டி இருந்தது அப்படின்னா அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நம்ம க்ளீன் பண்ண தக்காளியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அகலமான கிண்ணத்தில் வச்சுக்கலாங்க. ஏன்னா இதை மசிச்சு விடணும். இந்த மாதிரி ஒரு இது வச்சு மசிக்கிறேங்க. ஆனால் இதில் மசிப்பட மாட்டேங்குது, அப்படியே அப்படியே இருக்குது தக்காளி. அதனால் நான் கை வச்சு பிசைஞ்சு வச்சுட்டேங்க. எப்போவுமே தக்காளியை பிசைஞ்சு தான் விடுவாங்க. தக்காளி சுட்டதுக்கப்புறம் பிசைஞ்சு தாங்க இது பண்ணுவாங்க. நான் கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது கூடயே கொஞ்சம் தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. பச்சை கருவேப்பிலை கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா டெய்லியுமே கேட்பாங்க, எனக்கு தக்காளி சுட்டு பிசைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.